வணக்கம். சசிகலா நேற்று வந்து அவங்களுடைய ஆதரவாளருடன் போயஸ் கார்டன் இல்லத்தில் சந்தித்தாங்க. சந்திச்சும் போது பார்த்தீங்கன்னா பெருமளவில் ஒரு கும்பல் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தா எதிர்பார்த்ததோட கொஞ்சம் கம்மியாக தான் வந்துச்சு. திடீர்னு சசிகலா வந்து இந்த மாதிரி தொண்டர்களை சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் பின்னாடி பாஜக இயக்குது, எடப்பாடி பழனிசாமி இனிமேல் நமக்கு சுத்தப்பட்டு வரமாட்டார், எடப்பாடி பழனிசாமி கையில் அதிமுக இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு பாஜக வந்துருச்சு. பாஜகவோட தூண்டுதலின் பேரில் பாஜக வந்து சசிகலா கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து பாஜக வந்து ஏதாவது நம்ம மேலே நடவடிக்கை எடுப்பாங்க, திரும்பவும் ஜெயிலுக்கு போக முடியாது, வயசாயிருச்சு, இனிமேல் போக வேணாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க அந்த மாதிரி முடிவு எடுத்தாங்க. அதனால வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. பாஜக இப்போ கிரீன் சிக்னல் கொடுத்துருச்சு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சசிகலானால மிகப்பெரிய லெவலில் வந்து கட்சிக்குள்ளே வந்தவங்க தான் முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க மூலமெல்லாம் காய் நவுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் ஏற்கனவே வந்து சசிகலா டீம் வந்து காய் நகர்த்திருச்சு. அதில் முதல்ல வந்து விழுந்தவர் வந்து தமிழ் மகன் ஹுசேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் தான் அவைத்தலைவர். அவர் நினச்சாதான் பொதுக்குழுவை கூட்ட முடியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியில் இப்போது பொதுக்குழு கூட கூட்ட முடியாது. தமிழ் மகன் ஹுசேன் சசிகலா கட்டுப்பாட்டுக்கு வந்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் வேலுமணி டீம் எல்லாமே வந்து சசிகலாவுக்கு ஆதரவு மனநிலையில் இறங்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் தெரியுது. வேலுமணி, ச தங்கமணி இந்த குரூப் எல்லாமே வந்து இறங்கி சசிகலாவுக்காக கண்டிப்பாக இது பண்ணுறாங்க. பாஜக வந்து என்ன நினைக்குதுன்னா எடப்பாடியே வந்து சசிகலா கையில் கட்சியை ஒப்படைக்கிற அளவுக்கு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி சசிகலா டீமில் இருக்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு மிக முக்கியமாக ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் வந்து வருவாங்க அப்படின்னு நினச்சாங்க. இவங்களுடைய ஆதரவாளர்கள் வருவாங்க அப்படின்னு நினச்சாங்க. பெருமளவில் யாருமே ஆதரவாளர்கள் யாருமே வரவே இல்லை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வைத்திலிங்கம் வைத்திலிங்கம் கூட ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வந்து இங்கே சசிகலாட்ட வந்து பேசுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்து நேற்று காத்திருந்தாங்க. ஆனால் வைத்திலிங்கம் கூட வரல. ஒரு வேளை வராதிங்க இப்போதைக்கு, ஒரு கொஞ்சம் வந்து கட்சியை கொஞ்சம் பலப்படுத்திட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி கூட சசிகலா நினச்சிட்டு வைத்திலிங்கத்தை வர வேணான்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த ஆலோசனை கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி திவாகரன், சசிகலாவோட தம்பி, அவர் வந்து நிறைய முன்னாள் அமைச்சர்கள்ட்ட எல்லாம் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தியிருக்கிறார். காரணமாக எல்லாத்துக்குமே அவர் நல்லா தெரியும். அதிமுக எடப்பாடி தலைமையில் ஆட்சியில் இருக்கும்போது கூட சசிகலாவை கட்சியை விட்டு தூக்கி விட்ட பிறகும், டிடிவி தினகரனை தூக்கி விட்ட பிறகும், ஓபிஎஸ்ஸை தூக்கி விட்ட பிறகும் அவர் வந்து எல்லாத்துட்டையுமே நல்லா பேச பழகிட்டு தான் இருக்கார், பேசிக்கிட்டு தான் இருக்கிறார். அதன் போல அதன்படி பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன், ஆர் காமராஜ் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து உத்தரவு போட்டிருக்கிறார். அதே போல் தென் மாவட்டங்களில் இருக்கிற முக்குலத்து சமுதாயத்தை சேர்ந்த அமைச்சர்கள் இவங்க எல்லாத்துட்டையுமே வந்து திவாகரன் வந்து பேசியிருக்கிறார். சசிகலா வந்து ஆதரிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு வந்து எல்லாருமே ஓகே தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வந்து கட்சி வந்து இன்னும் எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறனால இப்போ எடப்பாடி க கட்டுப்பாட்டில் இருந்து கட்சியை கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல அப்படி தான் பக்கத்து கொண்டு வந்த பிறகு இந்த வேலையில் வந்து சேரலாம் அப்படிங்கிற மாதிரி முன்னாள் அமைச்சர்கள்லாம் யோசிக்கிறாங்க. இப்போ வந்து ஜரூராக இறங்கி செல செயல்படுறது வேலுமணி டீமு, அதே போல் வந்து சசிகலா டீமு இவங்க ரெண்டு பேருமே இறங்கி செயல்படுறாங்க. அதே போல் வந்து என்ன விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், இந்த தேர்தலில் புறக்கணிச்சது நிராகரித்தது மிகப்பெரிய தப்பு. இதன் மூலம் எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கு ஆதரவு மனநிலையில் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க, சசிகலா சொல்கிறாங்க. ஏன்னா பாஜக ஆதரவு மனநிலையில் அவங்க இருக்கிற மாதிரி சொல்லலை. ஏன்னா திமுகவை எதிர்க்க வேண்டிய அதிமுக இந்த இடைத்தேர்தலை வந்து புறக்கணிக்கிறது மூலமாக திமுகவுக்கு மறைமுகமான ஒரு சப்போர்ட்டை எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கிறாரு. எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்க போன்ற ஆட்கள் வந்து திமுகவை தீய சக்தின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த தீய சக்தியோட மறைமுகமான ஒரு கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி வச்சுட்டு இப்போ வந்து இப்படி செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவர் இவரோட செயல்பாடுகள்னால சுயநலத்தினால அதிமுக தொடர்ந்து சரிவை சந்திச்சுட்டே இருக்குது. நானும் பொறுமையாக இருந்து இருந்து பார்க்குறேன், ஆனால் ஒன்றும் செய்ய முடியல. இப்போ தான் ஒரு சரியான ஒரு சந்தர்ப்பம் வந்துருச்சு, எல்லாருமே அரவணைத்து போகலாம், நான் எப்படி வந்து அரவணைச்சு போகிறது அப்படிங்கிறத எம்ஜிஆர்கிட்ட கற்றுக்கிட்டேன். அதிமுகவில் ஜாதி கிடையாது, மதம் கிடையாது. ஜெயலலிதா வந்து ஜாதி பார்த்து யாருக்குமே வந்து பதவி கொடுக்கறதில்ல, நானும் ஜாதி பார்க்கறது கிடையாது. அப்படி பார்த்துருந்தா எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்துட்டு நான் போயிருக்க மாட்டேன். இப்போது நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எல்லோரும் வாங்க ஒன்றிணைவோம் அப்படிங்கிற மாதிரி நேற்று சசிகலா பேசியிருக்கிறாங்க. இதுக்கு பின்னணியில் பாஜக இருக்குது அப்படிங்கிறது உறுதியாக சொல்லலாம். பார்க்கலாம் எவ்வளோ விஷயங்கள் சீக்ரெட்டாக நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு பயங்கரமான ஒரு பக் பக்குன்னு இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு தான் வேலுமணி கூட சண்டை போட்டிருக்கிறாரு, தமிழ் மகன் ஹுசேன் கூட சண்டை போட்டிருக்காரு, எல்லாத்துக்கூடையும் சண்டை போட்டிருக்காரு. பார்க்கலாம். நேற்று ரொம்ப எதிர்பார்த்தது ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க வரலைனாலும் இவங்க ஆதரவாளர்கள் வைத்திலிங்கம் போன்ற நபர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. அவங்களும் வரலை. பின்னாடி ஏதோ பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.